இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது இதை பத்தின்னு சொன்னா, மார்க்கமாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இஸ்லாம் எங்களுடைய அதாவது கடமைனால் அஸ்ல் ஃபில் இபாதத்தி அல் மன்உ, வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் இந்த இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னால், வணக்க வழிபாடுகள்டா அசல் என்ன? தடை. அசல் என்னது? தடை, கூடாது. மார்க்கத்தில் அடிப்படை என்ன? இபாதத்தில் எல்லாமே கூடாது. அஞ்சு ரகா தொழலாமா லுஹர்ல? கூடாது. மகரிப்ல நாலு ரகா தொழலாமா? கூடாது. ஜக்காத்தில் எப்படி கொடுக்கலாமா? கூடாது. ஹஜ்ஜில் தவாஃப் வந்து பதினாலு செய்யலாமா? கூடாது. கூடாது கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் கூடாதுன்னு சொல்றீங்க, ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டா, அசல் இபாதத்துல என்னன்னா தடை தான். யாராவது செய்யணும் என்று சொன்னா அவர் தான் என்ன செய்யணும்? ஆதாரம் காட்டணும். செய்யணும் அப்படின்னு சொல்றவர் ஆதாரம் காட்டணுமே தவிர செய்ய வேண்டாம் என்று சொல்றவர் ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. லுகர் தொழுகை அஞ்சு தொழக்கூடாது ஆதாரம் காட்டுக்கணும். நம்ம ஆதாரம் தேடிட்டு இருக்கக்கூடாது. சில ஆள் அனுப்புவாங்க, இதுக்கெல்லாம் கூடாததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? செய்யறதுக்கு ஆதாரம் அவன்கிட்ட கேட்கணும். ரைட்டா? செய்யறதுக்கு ஆதாரம் அவன்கிட்ட கேட்கணும். இது கிட்டத்தட்ட என்ன இந்த மாதிரி, அதாவது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வாக அறிமுகப்படுத்திய வணக்க வழிபாடுகள் இவைகள் எல்லாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம ஆதாரம் என்ன செய்யணும்? அதாவது அவர் தான் காட்டணும், அவர் தான் என்ன செய்யணும்? ஆதாரம் காட்ட வேண்டும். உலக விஷயங்களாக இருந்தால் உலக விஷயங்களாக இருந்தால் அசல் ஃபில் ஆததி அல் இபாஹா, அனுமதி. இபாதத், அதாவது உலக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அசல் வந்து அனுமதி. யாராவது கூடாதுன்னு சொன்னா அவர் தான் ஆதாரம் காட்டணும். யாராவது உதாரணமாக ஒருத்தர் என்ன சொல்றா, என்ன இது நான் ஆமக்கறி தின்னு போறேன், அது கூடாது, என்ன ஆதாரம்? ரசூலாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி இல்லையே அப்படின்னு ரசூலாங்க தடை செஞ்சாங்கன்னு காட்டுங்க, இஸ்லாம் தடை செஞ்சேன்னு காட்டுங்க. அப்ப உலக விஷயம் எல்லாவற்றிலும் அனுமதி, அதான் அசல். அதை கூடாதுன்னு சொல்ற ஒரு ஆதாரம் காட்டணும். இபாதத்துடைய விஷயங்கள் எல்லாத்துலயும் அசல் என்னடா? தடை. அதை கூடும்னு சொல்றவர் என்ன செய்யணும்? ஆதாரம் காட்டணும். இதுதான் பொதுவா. ரெண்டுமே இஸ்லாம், ரெண்டுமே இஸ்லாத்துக்கு கீழே வரும். சிலர் என்ன செஞ்சிட்டா பாதியை தூக்கி உலகத்துக்குள்ள போட்டாங்க, இது இஸ்லாம் இல்லை. அதாவது இஸ்லாமிய முயல்னு சொல்லலாம் தான், ஆனா அனுமதி இஸ்லாத்துல முயல் தின்றது அனுமதிக்கப்பட்டிருக்கு. அங்க இஸ்லாம் என்ன செய்யுது? சம்பந்தப்படு. இந்த மருத்துவம் அனுமதிக்கப்பட்டிருக்கு, இந்த மருத்துவம் அனுமதிக்கப்படவில்லை. இப்படி இடத்துல வரும். உலக விஷயத்துல நம்ம என்ன பார்க்கணும்? தாராளமா செஞ்சுட்டு போகலாம். அதுல வரையறை வரும், ஒழுக்கங்கள் வரும், இது வரும். இப்போ சொன்னபடியே நம்ம அந்த முறைப்படி ரசூலாங்களை பார்த்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்றது எதுக்குன்னு சொன்னா, இந்த இபாதா அல் மஹதான்னு சொல்லுவாங்க. அசலான அந்த இபாதத்துகளுக்கு மட்டும்தான்.